உணவு அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. உணவுன்னா பசிச்சா போய் சாப்பிடுவோம், இல்லைன்னா வாய்க்கு ருசியாக சாப்பிடணும்னா அதுக்கும் சாப்பிடுவோம், இல்லைன்னா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட போய் மனக்களிப்புக்காக போய் சாப்பிடக்கூடியது. இந்த மூணு வகையிலையும் போய் சாப்பிடக்கூடிய பழக்கம் தான் நம்மகிட்ட இருக்குது. உணவு என்பது பசி, ருசி, மனக்களிப்பு, அதை தாண்டியும் அதுக்கு ஒரு பெரிய கடமை ஒன்று இருக்குது. நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாரும் வந்து காலகாலமாக இந்த பசி, ருசி, மனக்களிப்பை தாண்டி ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி தான் ஒரு ஒரு வேளை உணவையும் வந்து வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் நம்ம யோசிச்சு பார்த்தா. நீங்கள் வந்து இப்போ கையில் அலைபேசியை வச்சு உணவு food அப்படின்னு சொல்லி ஒரு டெஃபினிஷன் வேணும்னு சொல்லி அலைபேசியில் தட்டினீங்கன்னா என்ன சொல்லுவோம்? அது அலைபேசியில் உணவு அப்படின்னா அது வந்து இவ்வளோ கலோரி கொடுக்கணும், இவ்வளோ வந்து உனக்கு ப்ரோட்டீன் கொடுக்கணும், இவ்வளோ விட்டமின் கொடுக்கணும், மைக்ரோ நியூட்ரியன் இப்படி இருக்கணும், மைக்ரோ நியூட்ரியன் இருக்கணும், அதெல்லாம் சேர்ந்தது தான் உணவு அப்படின்னு சொல்லும். ஆனால் நம்மள்கிட்ட தமிழ் சமூகத்தில் 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புலவன்கிட்ட போய் கேட்டிருக்காங்க, உணவுன்னா என்னையா அப்படின்ட்டு. அப்போ அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அந்த பதில் 2020 இப்போ நம்ம கோவிட் காலம் வந்தது இல்லையா, அதில் சொன்ன பதிலுக்கும் அன்னைக்கு அவர் சொன்ன பதிலுக்கும் அவ்வளோ ஒரு ஒற்றுமை இருக்கு. அதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? புறநானூர்ல அந்த வரி இருக்கு, உணவெனப்படுவது, what is உணவு அப்படின்னு கேட்டால் அவர் பதில் சொல்றாரு, உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே. என்ன அருமையான பதில் என்ன பாருங்க. உணவெனப்படுவதுன்னா மற்றவங்கெல்லாம் கலோரி, மேக்ரோ, மைக்ரோ நியூட்ரியன் சொல்லும்போது நம் மூத்த குடி உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா எந்த புரிதல் அவங்க அப்படி சொல்லியிருப்பாங்க? உன்னுடைய நிலமும் உன்னுடைய நீரும் பாதுகாப்பாக இருந்தால் தான் நீ என்ன உணவு எடுத்தாலும், அது மரக்கறியாக இருக்கலாம், புலால் கறியாக இருக்கலாம், பழமாக இருக்கலாம், காய்கறியாக இருக்கலாம், இவை எல்லாமே நிலமும் நீரும் சார்ந்தது. ஸோ நிலத்தையும் நீரையும் சரியாக வச்சுக்கணும்னு ஒரு புரிதலோடு இருந்த சமூகம் சொன்ன ஒரு கருத்து தான் உணவே மருந்து. நீ உன்னுடைய உடலை மிகச்சரியாக வைத்திருக்கணும். மருந்து அப்படின்னா மரு உந்து அப்படின்னு போனாங்க. உன்னை உந்து சக்தியோடு, உன்னை உந்துதலோடு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், பண்ணக்கூடிய விஷயம் உணவு. அந்த உணவு மிகச்சரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு சொற்றொடரை நம் மக்கள் வந்து சொன்னாங்க. அதனால உணவுங்கிறது பசி ருசி தாண்டி, நம்ம உள்ள கழிப்பெல்லாம் தாண்டி நாம் சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு வேளை உணவும் நம் உடலுக்கு, நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு நோய் வர இருக்கு, நம்மளுடைய தாய் தந்தையர் வழியா ஒரு நோய் வர்றதா இருந்தா அதை தடுப்பதற்கும், ஏற்கனவே ஒரு நோயில நம்ம ஒரு சின்ன மாத்திரை எடுக்கிறோம், ஒரு காய்ச்சலுக்கு மாத்திரை எடுக்கிறோம், இல்லைன்னா வந்து ஒரு வலி போகணும்னு மாத்திரை எடுக்கிறோம் அப்படின்னா அந்த மருந்துகளுக்கு துணையாக நின்று அந்த மருந்தோடு சேர்ந்து வேகமா அந்த நோயை வெளியே தள்ளுவதற்கான ஒரு துணை மருந்தாகவும் உணவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் என்பதை காலகாலமா நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுதான் உணவே மருந்து அப்படிங்கிறது.